வணக்கம். புதுவையில் புதிதாக தனலட்சுமி வங்கியின் இருநூற்றி ஐம்பத்தி ஏழாவது கிளையினை முதல்வர் ரங்கசாமி, சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி எம்எல்ஏ ஆகியோர் ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தனர். இத்திறப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் வருகை புரிந்த சிறப்பு விருந்தினர் புதுவை முதல்வர் அவர்களுக்கு நிர்வாக இயக்குநர் ஜே கே சிவன் சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார். பொது மேலாளர் சந்திரன் சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடிக்கு சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார். பின்னர் அனிபால் கென்னடி எம்எல்ஏ லாக்கர் ரூமை திறந்து வைத்தார். முன்னதாக வங்கியின் இயக்குநர் திருமதி வர்தின் கல்யாணராம் மேலாளர் அறையை திறந்து வைத்தார். மேலும் முதல்வர் திருக்கரங்களால் வங்கியின் முதல் வாடிக்கையாளர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து முன்னாள் எஸ் பி சண்முகம் அவர்களுக்கு வங்கி நிர்வாகிகள் சால்வை அணிவித்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் தொழிலதிபர் அருள் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிக்கப்பட்டார். விழாவிற்கு வருகை புரிந்தவர்களை பிராந்திய மேலாளர் ராமகிருஷ்ணன், வங்கியின் புதுச்சேரி கிளை மேலாளர் சேனாதிபதி ஆகியோர் விருந்தினர்களை வரவேற்று இனிப்புகள் வழங்கி மகிழ்ந்தார்கள். அதனைத் தொடர்ந்து இயக்குநர் ஜே கே சிவன் அவர்கள் புதிய ஏ டி எம் இயந்திரத்தை திறந்து வைத்து அதன் இயக்கத்தை துவக்கி வைத்தார். வில்லியனூரில் கடந்த வாரம் கண்ணகி அரசு பள்ளி அருகே உள்ள பாலமுருகன் பேக்கரி கடையில் அதிகாலை புகுந்த முகமூடி கொள்ளையன் அங்கிருந்த இரண்டு லட்சம் பணத்தை கொள்ளையடித்து சென்றுள்ளார். அதே நாளில் வில்லியனூர் மூப்பனார் காம்ப்ளெக்ஸில் உள்ள சேகர் என்பவர் கடையிலும் கிளினிக்கிலும் உள்ளே புகுந்து பணத்தை கொள்ளையடித்துள்ளார். சிசிடிவி காட்சியில் பதிவாகியிருந்த அவனது உருவத்தை வைத்து போலீசார் கொள்ளையனை தேடி வந்தனர். இந்நிலையில் இன்று அதிகாலை வில்லியனூரில் உள்ள அதே பாலமுருகன் பேக்கரி கடைக்குள் கடந்த வாரம் இரும்பு ராடை வைத்து எப்படி கொள்ளையடித்தாரோ அதேபோல் இன்று அதிகாலையில் இரும்பு ராடால் பூட்டை உடைத்து உள்ளே சென்று பணத்தை திருடியுள்ளார். பின்னர் அங்கிருந்து அரும்பார்த்தபுரம் மேம்பாலம் அருகில் உள்ள பால் பூத்துக்கு சென்ற முகமூடி கொள்ளையன் அங்கிருந்த பணத்தையும் திருடி சென்று விட்டார். வில்லியனூர் சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர்ந்து முகமூடி கொள்ளையன் கடைகளை உடைத்து பணத்தை கொள்ளையடித்த சம்பவம் வியாபாரிகளிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. முகமூடி கொள்ளையனை பிடிக்க முடியாமல் வில்லியனூர் போலீசார் திணறி வருகின்றனர். நாளை காதலர் தினம் கொண்டாடப்பட இருக்கின்ற நிலையில் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள ஒரு பிரபல கேக் கடையில் காதலர் தினத்தை முன்னிட்டு அன்பளிப்பாக வழங்குவதற்காக புதிதாக ஃபயர் கேக் அறிமுகம் செய்துள்ளனர். இந்த ஃபயர் கேக் சாக்லேட், ஸ்ட்ராபெரி உள்ளிட்ட பல்வேறு ரகத்தில் தயாரிக்கப்பட்டு விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது. இந்த ஃபயர் கேக்கில் காதலர் தின அன்பை வெளிப்படுத்தும் வகையில் அவர்களின் புகைப்படம் அச்சிடப்பட்டிருக்கும். பின்னர் அதன் மேல் தீ வைத்தால் அவர்களது புகைப்படம் வருவதால் இது பெரும் வரவேற்பு பெற்றுள்ளது.
புதுச்சேரி கதிர்காமம் இந்திரா காந்தி மருத்துவ மற்றும் செவிலியர் கல்லூரியில் முதலாம் ஆண்டு செவிலியர் கல்லூரி மாணவர்கள் ஒளிவிளக்கு ஏற்றி உறுதிமொழி ஏற்கும் விழா நடைபெற்றது. இந்திரா காந்தி செவிலியர் கல்லூரி முதல்வர் பிரமிளா தமிழ்வாணன் வரவேற்புரை நிகழ்த்தினார். சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு முதலாம் ஆண்டு மாணவர்களை வாழ்த்தினர். விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, மருத்துவ அதிகாரிகளை அடுத்து நோயாளிகளுக்கு சிறந்த சேவை செய்கின்ற செவிலியர்கள் நீங்கள் என்றும், அப்படிப்பட்ட பணியை செய்கின்ற நீங்கள் கவனமாக படிக்க வேண்டும் என்றும், அப்படி படித்தால்தான் நோயாளிகளுக்கு உதவி செய்ய முடியும் என்றார். மேலும் இந்த சேவையை செய்ய சிரித்த முகத்துடன் இருக்க வேண்டும், மிகவும் பெருமையாக அனுசரித்து பணி செய்ய வேண்டும், சேவை மனப்பான்மையோடு பணியாற்ற வேண்டும் என்றார். தொடர்ந்து பேசியவர், அரசு பொறுப்பேற்ற பிறகு நிறைய பணிகளை நிரப்பி வருகின்றோம். வெளிநாடுகளில் செவிலியர்களுக்கு வேலைவாய்ப்பு அதிகம் உள்ளது என்றும், இந்த ஆண்டு அரசு மருத்துவக் கல்லூரியில் செவிலியர் கல்லூரி தொடங்கப்பட்டு புதுச்சேரியில் அறுபது, காரைக்காலில் நாற்பது மாணவர்கள் சேர்ந்துள்ளனர். நீங்கள் படித்து முடித்து சிறப்பாக பணியாற்றி இவங்க நல்ல நர்ஸ் என்ற பெயரை எடுக்க வேண்டும் என பேசினார். புதுச்சேரி மாநிலம் ஸ்பெஷல் ஒலிம்பிக் பாரத் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட மாற்றுத்திறனாளி குழந்தைகள் மற்றும் அவர்களது குடும்பத்திற்கான மருத்துவ பரிசோதனை முகாம் லாஸ்பேட்டை பல்நோக்கு உள் விளையாட்டரங்கில் நடைபெற்றது. இதில் லாஸ்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் மற்றும் காலாப்பட்டு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம், புதுவை அரசு சமூக நலத்துறை இணை இயக்குநர் ஆனந்தலட்சுமி, ஸ்பெஷல் ஒலிம்பிக் பாரத் துணைத் தலைவர் சித்ரா ஷா ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மருத்துவ முகாமை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினர். மேலும் சர்வதேச சிறப்பு ஒலிம்பிக்கில் இந்தியா சார்பில் பங்கு பெற்று பதக்கங்களை வென்ற மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்களுக்கு சிறப்பு விருந்தினர்கள் பதக்கம் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி வீரர்கள் மற்றும் மாணவர்களை கௌரவித்தனர். புதுச்சேரியில் பேனர்களை அகற்ற ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி வழங்கிய உத்தரவினை நடைமுறைப்படுத்தாத புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர், நகராட்சி ஆணையர்கள், கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர், பொதுப்பணித்துறை அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் மீது நீதிமன்றம் அவமதிப்பு வழக்கு பதிவு செய்ய வேண்டுமென புதுச்சேரி ஒருங்கிணைந்த தலைமை நீதிபதி அவர்களுக்கு புதுச்சேரி மாநிலம் துணைநிலை ஆளுநர், தலைமை செயலாளர் அனைவருக்கும் நாம் தமிழர் தொழிலாளர் நலச்சங்கத்தின் மாநில செயலாளர் ரமேஷ் கடிதம் வழங்கியுள்ளார்.
அந்த கடிதத்தில் புதுச்சேரி நகராட்சியிடம் அனுமதி பெறாமல் புதுச்சேரி அரசுக்கு வருமானம் இழப்பு ஏற்படுத்தும், புதுச்சேரி மாநிலம் முழுவதும் பொதுமக்களுக்கு விபத்து ஏற்படும் விதமாக வைக்கப்பட்டுள்ள பேனர்களை உடனே அகற்ற வேண்டுமென நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞர் பாசறை தலைவர் சேவியர் பெல்லிக்ஸ் ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தார். இவ்வழக்கு விசாரணையில் சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதிகள் சஞ்சீவ் பானர்ஜி, ஆதிகேசவேலு புதுச்சேரி மாநிலம் முழுவதும் வைக்கப்பட்டுள்ள பேனர்களை உடனே அகற்ற வேண்டுமென ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று உத்தரவிட்டனர். மேலும் மனு தாக்கல் செய்த ரமேஷ் அவர்கள் இது தொடர்பாக எப்பொழுது வேண்டுமானாலும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரலாம், இவ்வழக்கு உடனே விசாரணைக்கு எடுத்துக் கொள்வோம் என்று தீர்ப்பில் குறிப்பிட்டனர். மேலும் புதுச்சேரி மக்கள் வாழ்வுரிமை இயக்கத்தின் செயலாளர் ஜெகநாதன் அவர்கள் இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் பேனர் தடை சட்டத்தினை உடனே நடைமுறைப்படுத்த வேண்டும் என மனு தாக்கல் செய்தார். இரண்டு வழக்குகள் நடைபெற்ற சென்னை உயர்நீதிமன்றத்தில் புதுச்சேரி அரசு நாங்கள் உடனடியாக பேனர்களை அகற்றிவிட்டோம் என்று பொய்யான தகவல்களை நீதிமன்றத்தில் பதிவு செய்து வந்தது. இத்தகைய சூழலில் ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று மனுதாரர் ரமேஷ் அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி பதிவாளர் அவர்களுக்கு கடிதம் அனுப்பினார். இத்தொடர்ச்சியாக சென்னை உயர்நீதிமன்றத்தின் வழிகாட்டுதலோடு புதுச்சேரி ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி சந்திரசேகரன் அவர்கள் இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதுச்சேரி மாநிலம் முழுவதும் அனுமதி இல்லாமல் வைக்கப்பட்டுள்ள பேனர்களை உடனே அகற்ற நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டுமென புதுச்சேரி அரசு மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளார். புதுச்சேரி நகராட்சி அதிகாரிகள் மற்றும் அரசு இயந்திரங்கள் அவசர கதியில் பிறந்த நாள் திருமண வரவேற்பு பேனர்களை அகற்ற நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி அரசு ஆட்சியாளர்கள், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்களின் புகைப்படங்கள் பொதித்து பேனர்களை அகற்ற முடியாமல் அச்சத்தோடு உள்ளனர். புதுச்சேரி இந்திரா காந்தி சதுக்கத்தில் திருமண வரவேற்பு பேனர்கள் அகற்றிவிட்டு அங்கிருந்த அமைச்சர்களின் பேனர்களை அகற்றாமல் சென்றுவிட்டனர். தேங்காய்த்திட்டு மரப்பாலம் சந்திப்பு, கிருமாம்பாக்கம், கடலூர் சாலை ஓரங்களில் பேனர்கள் இந்நாள் வரை அகற்றப்படாமல் உள்ளது. புதுச்சேரி ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி வழங்கிய உத்தரவினை நடைமுறைப்படுத்தாத புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர், நகராட்சி ஆணையர்கள், கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர், பொதுப்பணித்துறை அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் மீது நீதிமன்றம் அவமதிப்பு வழக்கு பதிவு செய்ய வேண்டுமென புதுச்சேரி ஒருங்கிணைந்த தலைமை நீதிபதி அவர்களுக்கு புதுச்சேரி மாநிலம் துணைநிலை ஆளுநர், புதுச்சேரி அரசு தலைமை செயலாளர் அனைவருக்கும் நாம் தமிழர் தொழிலாளர் நலசங்கத்தின் மாநில செயலாளர் ரமேஷ் கடிதம் வழங்கியுள்ளார். புதுச்சேரி முதல்வர் அவர்களால் சட்டமன்றத்தில் ஆஷா ஊழியர்களுக்கு ரூபாய் ஆறாயிரத்திலிருந்து ரூபாய் பத்தாயிரமாக உயர்த்தி வழங்கப்படும் என அறிவித்த தொகை இதனால் வரை தங்களுக்கு கிடைக்கப்பெறவில்லை என்று புதுச்சேரி ஆஷா ஊழியர் சங்கத்தின் சார்பில் அனைத்து ஆஷா ஊழியர்களும் முதல்வர் அவர்களை சந்தித்து முறையிட்டனர். முதல்வர் அவர்களும் இதுகுறித்து சுகாதாரத்துறை இயக்குநரிடம் கேட்பதாக தெரிவித்தார். மீண்டும் என்னை நாளை வந்து சந்தியுங்கள் என்று கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து முதல்வர் அவர்களுக்கு புதுச்சேரி ஆஷா ஊழியர் சங்கத்தினர் நன்றி தெரிவித்தனர். துணைநிலை ஆளுநர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் மாணவர்களை பாராட்டி சான்றிதழ் வழங்கி கௌரவித்தார். நிகழ்ச்சியில் பேசிய துணைநிலை ஆளுநர், நீங்கள் உங்கள் உடல் நலத்தில் கவனம் கொள்ள வேண்டும். இதை நான் ஒரு மருத்துவராக சொல்கின்றேன். குறிப்பாக மற்றவர்களை காட்டிலும் நீங்கள் அதிக கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் நீங்கள் அதிக உடல் உழைப்பை பயிற்சியிலும் பயணத்திலும் செலவிடுகிறீர்கள். உங்கள் பயணத்தின் பகுதியாக பயிற்சிகள் இருக்கும். அதை போலவே உங்கள் மன தினமும் அதிகரிக்க வேண்டும். இந்த உலகம் போட்டி நிறைந்த உலகம். எனவே நீங்கள் உங்களை புதுப்பித்துக் கொண்டே இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் இந்த போட்டி நிறைந்த உலகில் நீங்கள் தொலைந்து போகக்கூடும். பாரத பிரதமர் நரேந்திர மோடி இந்த பத்து ஆண்டுகளை தொழில்நுட்ப சார்ந்த ஆண்டுகள் என்று கூறுகின்றார். இந்த தொழில்நுட்பங்கள் நம்மை அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு அழைத்து செல்லும். நாம் இந்த தொழில்நுட்பத்தை சரியாக பயன்படுத்தாமல் விட்டால் நாம் பழமையாகி விடுவோம். நம்முடைய வேலைகள், சூழ்நிலைகள் எத்தகையதாக இருந்தாலும் நம்முடைய திறன்களை தொடர்ந்து மேம்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். அதே நேரத்தில் உங்களது மகிழ்ச்சியும் கவனத்தில் கொள்ள வேண்டும். நீங்கள் அசாதாரணமாக மனிதராக மாற வேண்டும். உங்களது அர்ப்பணிப்பு, பயிற்சி மற்றும் வாய்ப்பின் மூலமாக குடியரசு தின விழா போன்ற நிகழ்வுகளில் கலந்து கொள்ள முடிகின்றது. உங்களது முயற்சிகளும் அர்ப்பணிப்பும் தொடர்ச்சியாக வலிமையாக இருக்க வேண்டும். உடல் நலமானது எந்த தொழில்களிலும் அடிப்படையான கூறாகும். நல்ல மனநிலையும் உடல் நலமும் உங்களை வளர்த்துக் கொள்ள அடிப்படையாக எப்பொழுதும் இருக்கும் என்று தெரிவித்தார். முன்னதாக தேசிய மாணவர் படை மாணவர்கள் வைத்திருந்த மாதிரி போர்த்தளவாட மாதிரிகளை துணைநிலை ஆளுநர் பார்வையிட்டார். மாணவர்கள் விளக்கமளித்ததை அவர் ஆர்வத்துடன் கேட்டறிந்தார். புதுச்சேரி இயக்குநரகத்தின் துணை தலைமை இயக்குநர் commodore Atul Kumar Rastogi, colonel R R Menon, colonel P V Swamy, colonel Lalit Kumar Joshi, colonel C H Srinivas Rao அதிகாரிகள் மற்றும் தேசிய மாணவர் படை மாணவர்கள் கலந்து கொண்டார்கள்.
நாகப்பட்டினம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் தேவபிரசன்னா. இவர் காரில் இன்று காரைக்கால் அடுத்த மேலகாசாக்குடி பகுதியில் சென்று கொண்டிருந்த போது திடீரென்று கார் கட்டுப்பாட்டை இழந்து மேலகாசாக்குடி பகுதியில் வடிவேலன் என்பவருக்கு சொந்தமான இருசக்கர வாகன பழுது நீக்கும் கடையில் வேகமாக மோதியது. இதனால் கடையில் பழுது நீக்குவதற்காக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஐந்திற்கும் மேற்பட்ட வாகனங்கள் மற்றும் கட்டுப்பாட்டை இழந்து வந்த கார் சேதமடைந்தது.
மேலும் அருகில் இருந்த ஒரு சிறுவனுக்கு லேசான காயம் ஏற்பட்டது. இதனையடுத்து சிறுவன் காரைக்கால் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். மேலும் காரில் இருந்த அனைவரும் லேசான காயத்துடன் உயிர் தப்பினர். மேலும் இந்த சம்பவம் குறித்து போக்குவரத்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணத்தில் கொத்தடிமை தொழில்முறை ஒழிப்பு தினம் மற்றும் குழந்தை தொழிலாளர் தடுப்பு குறித்த விழிப்புணர்வு பேரணி மற்றும் உறுதிமொழி ஏற்பு நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு பேரணியானது மரக்காணம் பேருந்து நிலையத்திலிருந்து தொடங்கி மரக்காணம் வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு சென்று முடிவடைந்தது. இந்த விழிப்புணர்வு பேரணியில் மரக்காணம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவிகள் மற்றும் ஆசிரியர்கள், இருளர் சமூகத்தைச் சேர்ந்த பெண்கள் மற்றும் வருவாய்த்துறையினர், காவல்துறையினர் ஆகியோர் பங்கேற்று பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற நிறைவு நிகழ்ச்சியில் மரக்காணம் வட்டாட்சியர் பாலமுருகன் மாணவிகளிடத்தில் குழந்தை தொழிலாளர்கள் ஒழிப்பு குறித்து சிறப்புரையாற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இறுதியாக மரக்காணம் காவல் நிலைய ஆய்வாளர் திரு பாபு அவர்கள் குழந்தை தொழிலாளர்கள் தடுப்பு குறித்து உறுதிமொழி வாசிக்க மாணவிகள் மற்றும் அரசாங்க அதிகாரிகள் அனைவரும் வாசித்து உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இவர்களுடன் திரு எம் முத்துக்கண்ணன் அவர்கள், மண்டல ஒருங்கிணைப்பாளர் என்ஏஎஸ்சி விழுப்புரம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.